வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இ-சேவை மையங்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்காக இலக்கு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக வந்து பார்த்துடலாம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இருபதாயிரம் இ-சேவை மையங்கள் இருப்பதாகவும் அதை முப்பத்தி ஐந்தாயிரம் மையங்களாக உயர்த்துறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறதா அமைச்சர் பிடிஆர் சார் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நகர்ப்புறங்களாக இருந்தால் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இ-சேவை மையமும், கிராமப்புறங்களாக இருந்தால் மூன்று கிலோமீட்டர் பரப்பளவுக்கு ஒரு இ-சேவை மையம் அமைக்க திட்டமிடப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு இ-சேவை மையம் தொடங்குறதுக்கு தேவையான ஐடி வந்து இன்னும் கொடுக்காம இருக்காங்க. நேம் லிஸ்ட்லாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. பட் வந்து இன்னும் ஐடி வந்து கொடுக்காம இருக்காங்க. எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவல் கிடச்சிச்சுன்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். இப்போது இந்த முப்பத்தைந்தாயிரம் இலக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ண வேண்டிய லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இ-சேவை மையம் தொடங்குறதுக்கு தேவையான கடன் உதவியும் அரசே வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இ-சேவை மையம் மூலமாக பொதுமக்கள் நிறைய சேவைகளை பெற முடியும். வாரிசு சர்டிஃபிகேட்டு எடுக்கிறது, நிறைய வந்து இ சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்துட்டு இ-சேவை மையத்தில் தான் வாங்க முடியும். இந்த மாதிரி நிறையா சேவைகள் வந்து இ-சேவை மையம் மூலமாக மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுனால இந்த முயற்சி எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேலான சேவைகளை பொதுமக்கள் இந்த இ-சேவை மையம் மூலமாக பெற முடியும் அப்படிங்கிறதுனால வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் இந்த இ-சேவை மையம் தொடங்கி அதன் மூலமாக வருமானம் ஈட்ட முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சேவைக்கும் கட்டணம் வசூலிக்கப்படுறதுனால இது நிரந்தர வருமானமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் படித்த மற்றும் வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களை தொழில் முனைவோராக ஆக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு இ-சேவை ஐடி ஃப்ரீயாக வந்து கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் அதுக்கான எந்த அறிவிப்பும் வரல. ஆனால் மற்றவங்க வந்துட்டு இந்த லிங்கை பயன்படுத்தி இ-சேவை மையம் தொடங்குறதுக்கு அப்ளை பண்ணலாம். இ-சேவை மையம் தொடங்குறதுக்கான விண்ணப்ப கட்டணம் கிராமப்புறமாக இருந்தால் மூவாயிரம் ரூபாய் கட்டணம், நகர்ப்புறமாக இருந்தால் ஆறாயிரம் ரூபாய் வந்து ஆன்லைனில் கட்ட வேண்டியது இருக்கும். இதுக்கான லிங்க்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேருந்து அந்த லிங்க்கை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் இ-சேவை மையம் இல்லாத இடங்களில் யாரெல்லாம் தொடங்க விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் குவாலிஃபிகேஷன்லாம் செக் பண்ணிவிட்டு ஐடி கொடுக்கறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பாங்க. நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா ஐடி வந்துட்டு உங்கள் மெயிலுக்கே வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு தகவல் தெரியணும்னா சம்மந்தப்பட்ட வெப்சைட்டில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.